இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஆஃபீஸ் மாரி ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மால் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பக்கத்தில் உள்ளத ஒரு மால் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மால். இது மலாய்க்காரங்க, முஸ்லீம்காரங்க எல்லாம் பயன்படுத்த ஒரு மால் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்தோம்னா ஃபுல்லாக ஒரு பில்டிங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும். இந்த பஸ் போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த ஒரு பில்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் சண்டத்தில் எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது பாருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய பில்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பில்டிங்கு. இது நம்ம ஊர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். சிவன், பார்வதி, காளியம்மன், அதே மாதிரி விநாயகர், முருகர் எல்லாம் நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் சாமி கும்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரோட இதான ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் நிறையா கோயில்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் கோயில்கள்லாம் இருக்குது. அது சிறப்பு. இங்கே நேற்று மகா சிவராத்திரி நடந்து முடிஞ்சிச்சு. அதனால் அந்த விழாவை கொண்டு இருப்பாங்க. அந்த டிசைன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.